என் நேம் yuvarajங்க. நான் பேசிக்காக வந்து nuts and dry fruits food items export import பிஸ்னஸ்ங்க மூணு தலைமுறையாக பண்ணிக்கிட்டு இருக்கோங்க. எனக்கு கலைத்துறையில் கொஞ்சம் ஒரு ஆர்வம், சரி சினிமா எடுக்கணும்னு ஒரு ஆறு ஏழு வருஷமா நிறைய கதைகள் கேட்டுக்கிட்டு இருந்தேங்க. அப்புறம் சொல்லிட்டு prathap சார் சொன்ன கதை எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால உள்ள என்ட்ரி கொடுத்துருங்க. முதல் வந்திருக்க எல்லாருக்கும் நான் என் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேங்க. எல்லா பத்திரிகை நண்பர்களுக்கும் ஊ- ஊடக சகோதரர்களுக்கும், அப்புறம் மேடையில வந்திருக்கும் அனைத்து நடிகர் நடிகைகளுக்கும், sathyaraj அண்ணன், ஆம், இவங்க Yogi Babu sir, Jai sir, Thangadurai sir, Imman சாருக்கு, பாப்ரி கோஷ் மேடம், keerthana மேடம், அப்புறம் vijay Adhiraj என்னுடைய சிறப்பு நண்பருங்க, எங்க அண்ணன் vijay Adhiraj வந்திருக்காரு, தம்பி பிரதோஷுங்க, ஆஹ் என்ன டெக்னீஷியன் டீமுங்க, ஆர்ட் டைரக்டர் ஐயப்பன் சாருங்க, நோபல் மாஸ்டர் vijay மாஸ்டருங்க, அப்புறம் பிரதோஷ், அப்புறம் என்னுடைய சகோதரர்கள் இளன் அண்ட் ராஜேஷ் நாராயண் ரெண்டு பேருக்கும் என்னுடைய நன்றி அந்த இதை தெரிவிச்சுக்கிறேங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு, ஒரு நல்ல படைப்பை tamil துறைக்கு வந்து கொடுத்துருக்கோன்ற ஒரு மன திருப்தியோட இருக்குங்க. எல்லா ஆர்டிஸ்டுமே முதல் ப்ரொடியூசர்ன்ற படம் இல்லாம எல்லாருமே அவங்க டைமை அவங்க பிஸி ஷெட்யூல்ல எனக்கு நிறைய ஒதுக்கி கொடுத்தாங்க. நல்லபடியா வந்திருக்குதுங்க படமும். பாட்டு இமான் சார் வந்து ரொம்ப சந்தோஷப்படுத்திட்டாருங்க எனக்குங்க உண்மையாலுமே. ஆஹ் அதனால நம்ம என்ன சொல்றதுங்க, வள்ளல்னு ஒண்ணு கொடுத்துட்டாங்க அவருக்கு, எனக்கு கேட்காமே கொடுத்துட்டதுனால இசை வள்ளல் இமான் சாருக்கு இந்த படத்துல வந்து ஒரு பட்டம் கொடுத்துருக்காங்கண்ணா. அப்புறம் yogi babu சார், jai சார்லாம் ரொம்ப என்ன சொல்றதுங்க, கூட பிறந்தவங்க மாதிரி நேரங்காலம் பார்க்காம அவங்க டைட் ஷெட்யூல்லையும் ரொம்ப நமக்காக நேரம் ஒதுக்கி sathyaraj சாரோடைய இதெல்லாம் ரொம்ப நிறைய எனக்கே வாழ்க்கைக்கு நிறைய கத்துக்க வேண்டியதா இருக்கு. ரொம்ப எளிமையா இருக்காங்க, ரொம்ப அனுசரிச்சு எல்லாருக்காகவும் படத்தை நல்லபடியா சீக்கிரமா முடிக்கணும்ட்டு ஒரு நாலு மாசத்துலயே ஷூட்டிங்லாம் எல்லாமே முடிச்சுட்டாங்க. நாங்க ஒரு போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க் தான் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அப்புறம் ரிலீஸ் கொஞ்சம் அப்பா சினிமா நான் இத்தனை நாளா ஆடியன்ஸா தான் பார்த்துருந்தேங்க, உள்ள வந்த அப்புறம் தான் தெரியுது இது பெண்டை கைட்டு நம்ம இருக்குதுங்க. சினிமா எடுக்கிறது ரொம்ப ஈஸியா இருக்குன்னா ரிலீஸ் பண்றதுக்குள்ள நம்மள என்ன சொல்றதுங்க பாயில் பண்ணிருக்குங்க சினிமாங்க. ரிலீஸ் ஆகி அப்புறம் டேட்டு பார்த்துட்டு எந்த டேட்ல ரிலீஸ் பண்ண பார்த்தா பெரிய பெரிய டைனோசர்லாம் உள்ள இறங்குறாங்க. சரி நம்ம அப்புறம் கேப்ல கேப்ல ஒதுங்கி ஒதுங்கி பண்ணிட்டோம். நல்லபடியா இப்ப ரிலீஸ் பிப்ரவரி ஃபோர்டீன்த் பிளான் பண்ணியிருக்கோங்க. படம் நல்ல ஒரு குடும்ப சித்திரமா ஒரு நல்ல காமெடியா எல்லா காமெடி ஆர்டிஸ்டும் பண்ணியிருக்காங்க. தவிர்க்க முடியாத சூழ்நிலையினால எல்லாரும் அவங்கவுங்க கால் ஷீட்டோடைய இதனால வர முடியாம போச்சுங்க. இல்லை எல்லாரும் வ வர மாதிரி தான் நாங்கள் ஒரு குடும்பமா பண்ணி விழா பண்ற மாதிரி இருந்தோம். என்னைக்குமே நம்ம வெற்றி விழாவில சந்திப்போம்னு நினைக்கிறோங்க எல்லாருமேங்க. கூடிய சீக்கிரத்துல அந்த செய்தி கிடைக்கும்னு எதிர்பார்க்குறோங்க எல்லாருமேங்க. படம் நல்லா ஒரு பேக்கேஜா நல்லா வந்திருக்குது. ஆடியன்ஸா எனக்கு திருப்தியா இருக்குங்க. ப்ரொடியூசர் செகண்டரிங்க. ஃபர்ஸ்ட் ஒரு நான் ஆடியன்ஸ் பல்ஸ்ல தான் பார்த்தேன் படத்தை. prathap சாருக்கு ரொம்ப நன்றி சொல்லுங்க. அவருடைய கதையால தான் நான் மெயினா படம் எடுக்கணும்னே தோணுச்சுங்க. ஐயா ஒரு ஐம்பது பேருக்கு கதை கேட்டேன். அவர்கிட்ட தான் முத முத கதை கேட்டது எனக்கு ரொம்ப ஒரு திருப்திகரமா அமைஞ்சதுங்க. ரொம்ப thanks prathap sir உங்களுக்குங்க. ஏன்னா அவரு தனியா நான் thanks சொல்ல, நானும் அவரு ஒண்ணுதான் சார். எல்லாமே சேர்ந்து அவர் அவரால் தான் என்னால இத்தனை நண்பர்கள் கிடைச்சாங்க எனக்குங்க. அப்புறம் எல்லாம் முயற்சி எடுத்திருக்கோம். நானும் ஒரு பட டைட்டில் மாதிரி இண்டஸ்ட்ரிக்கு நானும் ஒரு baby தாங்க. அந்த மாதிரி இங்க ஒரு ஆறு baby வந்திருக்கோங்க படத்துல. என் தம்பி சர்வீஸ் புதுசா, அவரும் புதுசா இப்ப இளைய வருங்க. எல்லாம் உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு எல்லாருக்குமே தேவைங்க. சீனியர்ஸோடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய இதுவும் எங்களுக்கு ஆதரவும் என்னைக்கும் இருந்துச்சுன்னா இந்த படம் நல்லபடியா வெற்றிகரமா அமையுங்க. இண்டஸ்ட்ரியில நாங்களும் நானும் ரவுடி தான் மாதிரி நானும் ப்ரொடியூசர் தான் திருப்பி திருப்பி படம் எடுப்போங்க. பாருங்க கொஞ்சம் எல்லாமே உங்களுடைய ஆதரவு, உங்களுடைய வருகைக்கு ரொம்ப நன்றி.